Hi friends, welcome to தையல் பழகு -saro channel. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தையல் பழகு -saro சேனலை ஆல்ரெடி பார்த்துட்ருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இப்போ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு குட் நியூஸோடு தான் வந்திருக்கேன். அதாவது டெய்லரிங் கற்றுக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் வந்து இருப்பீங்க. பிகினர்ஸ்க்கு எல்லாமே வந்து டெய்லரிங் ப்ராப்பராக கற்றுக்கணுன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவங்க எல்லாமே அமௌண்ட் கொடுத்து நம்ம நேரில் போய் கற்றுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருப்பீங்க. அதுக்கான சுச்சுவேஷன் அமையாமல் கூட இருந்திருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த சம்மர் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பிகினர்ஸ் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஒன் மந்த்ஸ் கோர்ஸ் தான். இதில் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் எல்லாமே கற்றுக்க முடியும். ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு எப்படி மிஷின் வந்து நான் மிஷின் நாலேஜ் எப்படி தெரிஞ்சுக்கணும், tailoring machine knowledge, tailoring machine பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், மிஷினை எப்படி பெடல் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து எப்படி ஸ்டிச்சஸ் எல்லாம், டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சஸ் எல்லாம் என்ன, அதுக்கப்புறம் பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து பேசிக்காக சாரீ கோடு அடிக்கிறது, தலையணை உறை தைக்கிறது, கர்ச்சீஃப் தைக்கிறது, அதுக்கப்புறம் எல்லாமே உள்பாவடை தைக்கிறதுலேருந்து ஸ்டார்டிங் பேசிக்லேருந்து நீங்கள் ப்ளவுஸ் வரைக்கும், சுடிதார் வரைக்கும் எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். ஃப்ராக்கும் கூட கற்றுக்கலாம். நீங்கள் ஓல்டு சாரியை ஃப்ராக்காக கன்வெர்ட் பண்ணுறது எல்லாமே இந்த ஒன் மந்த்ஸ் கோர்ஸில் வந்து நான் சொல்லி கொடுத்துருவேன். எல்லாமே வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது. ஒரு ஒவ்வொரு டைப்பும் நான் வந்து ஒவ்வொரு மாடலும் வந்து இந்த வீடியோ இந்த ஒன் மந்த்ஸ் கோர்ஸில் சொல்லி கொடுத்துருவேன். இது எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நான் ஷேர் பண்ணுவேன். அந்த குரூப்போட லிங்க் வந்து இந்த ஷார்ட்ஸ் வீடியோ கீழே ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டெய்லரிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எல்லாருமே வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகிறதுக்கு கூட இந்த இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தையல் பழகு -saro சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ரெக்கார்ட் நோட்டு இல்லைன்னா long size note, plain note, unruled note வந்து எடுத்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட வீட்டில் இல்லைனாலும் ஒரு டைரி இருந்தால் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டெய்லி நம்ம பார்க்குற கிளாஸஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து சிலபஸ் வந்து எழுதி வச்சுருக்கேன். என்னென்ன கிளாஸ் வந்து அப்கமிங் கிளாஸில் வரப்போகுது, இந்த ஒன் மந்த் கிளாஸில் என்னென்ன கிளாஸ் பார்க்க போகிறோம், என்னென்ன டாபிக்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த மாதிரி நோட்டில் வந்து நம்ம ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் சைடு வந்து எழுதி வச்சுக்கலாம். அதோடய சிலபஸ் தான் நான் வந்து எழுதி வச்சுருக்கேன். என்னென்ன வகுப்புகள் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் வந்து நோட் பண்ணி வச்சு.
நீங்களும் வந்து ஒரு நோட் போட்டு வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த மாதிரி ரெக்கார்ட் நோட் இல்லைனாலும் லாங் சைஸ் நோட் ஏதாவது இருந்தால் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லரிங் ஒவ்வொரு கிளாஸையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். குரூப்பில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு கிளாஸாக பார்த்துட்டு அதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும், எனி கொரிஸ் இருந்தாலும் அதை வந்து என் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
இப்போ இதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும்னா மா நம்ம நோட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பென் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம டயக்ராம் எல்லாம் ட்ரா பண்ணுவோம், பேட்டர்ன் எல்லாம் ட்ரா பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பென்சில், எரேசர், ஷார்ப்னர், ஸ்கேல் இதெல்லாம் வச்சுக்கோங்க. ஒரு லாங் சைஸ் ஸ்கேல் வந்து மஸ்ட்டு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து அதை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம டெய்லி வந்து ஒவ்வொரு கிளாஸையும் வந்து இந்த மாதிரி டயக்ராம் போட்டு நம்ம நோட் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ அதனால் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு பென்னு, பென்சில், அதுக்கப்புறம் ஸ்கேலு இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து தேவைப்படும், கண்டிப்பாக வந்து நீங்கள் நோட் பண்ணி வைக்கிறதுக்கு தேவைப்படும். நீங்கள் டெய்லி வந்து எடுக்கிற நோட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு டைரி இல்லைன்னா லாங் சைஸ் நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கிளாஸாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதோட இன்ட்ரடக்ஷன் தான் இந்த கிளாஸு. இனி வந்து அப்கமிங்கில் வந்து இந்த சிலபஸ் படி நம்ம வந்து பார்க்க போகிறோம். டாபிக்ஸ் வந்து ஒன் மந்த் கோர்ஸில் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம டெய்லரிங் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக வந்து நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நான் இந்த வீடியோக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கிளாஸும் நான் வந்து அதில் ஷேர் பண்ணி விடுவேன். யூடியூப்லேயும் வந்து அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் டெய்லரிங் கற்றுக்கணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கட்டும். இந்த basic to advance free tailoring கிளாஸில் என்னென்ன சிலபஸ், அதாவது என்னென்ன டாபிக்ஸ் வரும் அப்படிங்கிறத நான் என் கிளாஸ் ஒன்னுலேருந்து எழுதி நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது தையல் மிஷின் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மிஷினில் வந்து எப்படி வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணணும், மிஷினில் வந்து என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து எப்படி நம்ம பேப்பர் அண்ட் துணியை பயன்படுத்தி வந்து நம்ம ஸ்டிச்சிங் பழகணும், பிகினர்ஸ் வந்து எப்படி வந்து தையல் பழகணும், அதுக்கப்புறம் வந்து டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் சீம் ஸ்டிச்சஸ், டாட் ஸ்டிச்சஸ், அப்புறம் சாரீக்கு ஃபால்ஸ் வைக்கிறது, தலையணை தைக்கிறது, அதுக்கப்புறம் பில்லோ கவர் தைக்கிறது, அந்த மாதிரி உள்பாவடை தைக்கிறதுலேருந்து பேசிக் கிளாஸ்லேருந்து ஒரு ப்ளவுஸ் அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் இதில் எல்லாமே கவர் ஆயிரும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெகுலர் கிளாஸஸை ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.